உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர நகர்வுகளை பற்றி அத்துறைசார் வல்லுநர்களோடு நேர்காணல். சமகால அரசியல்.
வணக்கம் நேர்களே. இன்றைய சமகால அரசியலில் இலங்கை தொடர்பான விடயங்களை பேசுவதற்காக நம்மோடு மக்கள் சக்தியின், தேசிய மக்கள் சக்தியின் ஊடக ஒருங்கிணைப்பாளர் தாகா ஐன்ஸ்டீன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் உங்களுக்கு.
வணக்கம்.
முதலில் நான் உங்களிடம் கேட்க இருப்பது, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் லண்டனுக்கு சென்று அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு வழங்கிய நேர்காணலில் நிருபர் கேட்ட கேள்விகள் பலவுக்கு அவர் தடுமாறி இருக்கிறார். முதலாவதாக. இரண்டாவதாக, சில விடயங்களை அவர் நேரடியாக அவர் தாக்கும் பொழுது ஒப்புக்கொள்ளும் விதமாகவும் அவர் தன்னுடைய பதிலாக மீண்டும் விடுதலை புலிகள் மேல் திசை திருப்புவதாகவும் அமைந்திருந்தது. இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
நான் அந்த முழுமையான அவருடைய அந்த செவ்வியை கண்டு பார்த்தேன். அதிலே கிட்டத்தட்ட 50 நிமிடங்களான அந்த செவ்வியிலே பல விடயங்கள் பேசப்பட்டன. குறிப்பாக கடந்த காலங்களிலே ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையிலே அவர் அதிகாரத்தில் இருந்த சந்தர்ப்பத்திலே இடம்பெற்ற சம்பவங்கள் அல்லது இடம்பெற்ற துர்ப்பாக்கியமான சில விடயங்களை பற்றி அவர் வினவியிருக்கிறார். அல் ஜசீராவுடைய மெஹதி ஹசன் என்று சொல்லக்கூடிய அந்த
நிருபர்
ஊடகவியலாளர் அவரிடம் கேள்விகளை தொடுத்தார். அதிலே எல்லாரையும் போல பொதுவாகவே ரணில் விக்ரமசிங்க இலங்கையில் உள்ள ஊடகங்களை போன்ற ஒரு சிந்தனையிலே சென்றாரா என்ற ஒரு குற்றச்சாட்டு எல்லாருமால் வைக்க அனைவரும் மூலமாக வைக்கப்பட்டது. பல அரசியல் தலைவர்கள் அது குறித்த விமர்சனங்களை முன்வைத்து வந்தார்கள். அதிலே தான் தோல்வியை அடைந்திருக்கிறேன் என்பதை ரணில் விக்ரமசிங்க வந்ததும் வராததுமாக உள்நாட்டிற்குள்ளே உள்நாட்டு ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்படுத்தி அதிலே ஒரு அல் ஜசீரா மீதான ஒரு குற்றச்சாட்டை வைத்து தான் தன்னுடைய தோல்வியை, அதிலே தான் ஒரு தோல்வி அடைந்திருக்கிறேன், பின்னடைவை அடைந்திருக்கிறேன் என்பதை அவராகவே வெளிப்படுத்தியும் இருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க அவராகவே வெளிப்படுத்தியும் இருக்கிறார். இதிலே குறிப்பாக முக்கியமாக தன்னுடைய தோல்வியை பொதுவாகவே தேசிய மன்னிக்கவும் ஐக்கிய தேசிய கட்சியானது அவர்களுடைய அரசியல் முதலீடு என்பது இனவாதம். அதற்கு பின்வந்த அவர்களை தொடர்ந்து வந்த ஆட்சியாளர்களும் இனவாதத்தை தான் அவர்கள் முக்கியமான அரசியல் முதலீடாக வைத்து செயல்பட்டார். அந்த அடிப்படையிலே அவருடைய தோல்வியை இலங்கைக்குள்ளே ஒரு வெற்றிகரமாக மாற்றுவதாக இருந்தால் முதலாவது அவர் அனுதாப ரீதியான ஒரு விடயத்தை தனக்குள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் தன்னுடைய நாட்டு விடயங்களை விட்டுக் கொடுக்கவில்லை. பௌத்தர் நான் ஒரு பௌத்தன், பௌத்தருடைய மகா சங்கத்தின் கீழுக்கு தான் மற்றவர்கள் இருக்கிறார்கள் என்ற ரீதியான ஒரு சின்ன பிள்ளைத்தனமான ஒரு விஷயத்தை அவர் பேசி அவர் தனக்கான ஆதரவை தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறார். அது
ஆனால் இந்த இடத்தில் நான் உங்களை குறுக்கிடுகிறேன். காரணம் என்னவென்றால், அவர் அவ்வாறு தெரிவிக்கும் பட்சத்தில் மீண்டும் இனவாதத்தை தலை தூக்க வைக்க முயற்சி செய்கிறாரோ என்ற ஒரு கேள்வி, பெரிய கேள்வி வருகிறது.
என்றால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திலே நாங்கள் சூளுரைத்திருக்கிறோம் முற்றுமுழுதாக இதற்கு பின் இலங்கைக்குள் நாங்கள் இனவாதத்தை கொண்டு அரசியல் செய்வதற்கோ இனவாதத்தை தலை தூக்க விடமாட்டோம் என்ற அடிப்படையில் எங்களுடைய தோழர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று பாராளுமன்றத்துக்கு தெரிவாகின்ற 159 பேரும் இந்த கட்சிக்கு ஆதரவு அளித்தவர்களும் இந்த கட்சியோடு இணைந்து செயற்பட்டவரும் கட்சியின் மூத்த உறுப்பினர்களும் முழுமையாக அவர்களுடைய எண்ணப்பாடு இருக்கின்றது. இதற்கு பின் இனவாதம் என்பது இந்த நாட்டுக்குள் வரக்கூடாது. இனவாதம் என்பது ஒரு புற்றுநோய் போன்றது. நமது நாட்டின் வளர்ச்சியை முற்றுமுழுதாக அதை துடைத்தெறிந்து அதை கொன்றுவிடும், பொருளாதாரத்தையே கொன்றுவிடும் என்பதை உணர்ந்திருக்கும் என்ற அடிப்படையிலே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இதற்கு பின் இனவாதத்தை நாங்கள் செய்ய விட மாட்டோம். எனவே எதிர்த்தரப்பிலே இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் ஆட்சியை கைப்பற்றுவதாக இருந்தால் இந்த கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இனவாத ரீதியான பேச்சுக்களை அவர்கள் முன்னெடுத்து இனவாத ரீதியான ஒரு விடயத்தை கொண்டு சென்று ஒன்று தமிழர்களுக்கு எதிராக, தமிழர்கள், நான் தமிழர்கள் என்று குறிப்பிடுகின்றது தமிழ் பேசக்கூடிய ஒட்டுமொத்த இலங்கையர்களையும் நான் தமிழர்களுக்கு எதிராக, முஸ்லீம்களாக இருக்கலாம் அல்லது சைவ இந்து கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், ஒட்டுமொத்தமாக தமிழ் பேசக்கூடியவர்களுக்கு எதிரான ஒரு இனவாதத்தை கொண்டு வருவார்கள், அல்லது சைவர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிராக அல்லது முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு இனவாதத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் கடந்த காலத்திலே ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்சவுடைய அரசாங்கத்தை எவ்வாறு அமைத்தார்களோ அந்த விதத்திலே அவர்கள் அரசை அமைத்துக் கொள்வதற்கு, ஆட்சியை கைப்பற்றுவதற்கு, ஆட்சியை பிடிப்பதற்கான முயற்சியை இந்தியாவில் போன்று இங்கேயும் அவர்கள் முன்னெடுப்பதற்கான சகல விதமான நடவடிக்கைகளிலும் அவர்கள் ஈடுபடுவார். ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதற்கு இடம் கொடுக்காது. நாங்கள் முழுமையாக அந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதற்கு எதிராகத்தான் இருக்க போகிறது என்பதை நாங்கள் தெளிவாக, நாங்கள் எங்களுடைய கட்சி தெளிவாக இருக்கு.
ஆனால் இவர் ரணில் விக்ரமசிங்க வழமை போல தனது நரித்தந்திரத்தின் மூலம் மற்றவர்களை ஏமாற்றலாம் என்று நினைத்து அந்த ஊடகவியலாளரிடம் போய் அவர் சரணடைந்து விட்டார் என்றுதான் வரலாறும் கூறப்படுகிறது.
நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்கே மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு கிட்டத்தட்ட 5 அல்லது 6 கேள்விகள் அந்த இடத்திலே பேசப்பட்டது. அதிலே முக்கியமாக 88, 89ஆம் ஆண்டு தேசிய மக்கள் சக்தி என்ற கட்சிக்கு, அந்த கட்சிக்கு முன்னால் மக்கள் விடுதலை முன்னணி என்ற கட்சி அவர்கள் எழுச்சி பெற்று வந்த காலம், அவர்களுடைய கருத்து ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலம், தேசியம் என்ற விடயத்திலே அவர்கள் தெளிவாக இருந்தார்கள். அந்த அடிப்படையிலே அவர்கள் ஜனநாயக ரீதியிலே அந்த கட்சி முன்னெடுத்து வந்ததை 83ஆம் ஆண்டு தமிழர்களுக்கு எதிரான ஜூலை கலவரத்தை இவர்கள் மீது பழி சுமத்தி அந்த கட்சியை ஜே.ஆர். ஜெயவர்தன் அவர்கள் தடை செய்து, ஐக்கிய மக்கள் விடுதலை முன்னணியை தடை செய்து, அதை தொடர்ந்து அவர்களுடைய ஜனநாயக ரீதியான அரசியல் செயற்பாடுகளை தடுத்து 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 வந்து கடைசியில அதில் உச்சக்கட்டமாக மக்கள் மத்தியிலே இந்த கட்சியினுடைய மக்கள் விடுதலை முன்னணியுடைய தெளிவான கருத்துக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை வருகின்ற போது, இதற்கு பின் ஜே.ஆர். ஜெயவர்தனுடைய அந்த 5இல் 6இல் 5 பெரும்பான்மையை கொண்ட அந்த அரசாங்கம் நிர்மூலமாக்கப்படுகின்றது என்ற ஒரு நிலை வருகின்ற போது இவர்களை முழுமையாக துடைத்தெறிய வேண்டும் என்ற அடிப்படையில் கிட்டத்தட்ட 60,000 50,000க்கும் அதிகமான சிங்கள தரப்பினர்களையே அவர்கள் மூலமாகவே இந்த கொலை செய்து கொன்றொழித்தார். அதிலே முக்கியமாக இருக்கக்கூடிய அரசியல் தலைமைகள் எல்லாம் அவர்களுடைய வீடுகளையும் அவர்களுடைய சில இடங்களையும் வதை முகாம்களாக செயல்பட்டது. அதிலே குறிப்பாக இந்த பட்டலந்த வதை முகாம் என்று சொல்லக்கூடிய மல்வானை பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலே அதிலே முக்கியமாக சூத்திரதாரியாக ஜனாதிபதி ஆணைக்குழுவிலே குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர் தான் ரணில் விக்ரமசிங்கே. எனவே ரணில் விக்ரமசிங்கிடம் அந்த கேள்வி கேட்கப்படுது. அதிலே கூறப்படுகின்ற விடயத்திலே வெறுமனே ஒரு பேப்பர் என்ற அடிப்படையிலே தான் அவர் குறிப்பிடுகிறார். அந்த ஜனாதிபதி ஆணைக்குழு ஒரு உதாரணத்துக்கு ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் போது ஜனாதிபதி ஆணைக்குழு அமைக்கப்பட்டதன் போது அதில் கிட்டத்தட்ட 5000 6000 பக்கங்களை கொண்ட புத்தகம் போன்று ஒன்று எல்லா தரப்பினரிடம் விசாரணை செய்யப்பட்டுதான் அந்த ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கை விடப்பட. ஆனால் இதிலே பட்டலந்த விடயத்திலே வெறுமனே ஒரு பேப்பர் துண்டுகளை போல ஒரு குறுகிய ஒரு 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 டாக்குமெண்ட்ஸ் தான் அதுல காட்டுறான். அதை கூட அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது எங்கே நீங்கள் தரக்கூடியது பாராளுமன்றத்திலே அது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறதா? நீங்கள் கையிலே வைத்திருப்பது பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை இல்லை என்ற அடிப்படையில் அவர் வாதாடு. எனவே அந்த அறிக்கை என்பது உண்மையிலேயே உண்மை பெற்ற அறிக்கை அல்ல. என்னுடைய கருத்தின் அடிப்படையிலே அவர்கள் அவர்களுடைய அரசாங்கத்தில் இருக்கின்ற போது, அவருக்கு எதிரான ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் இருக்கின்ற போது அவர்களுக்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டை வைத்து அந்த ஜனாதிபதி அறிக்கை போடப்பட்டது போல அதிலே அவரை காப்பாற்றுவதற்காகத்தான் செய்திருக்கிறார். நிச்சயமாக அதற்கான முழுமையான அவர் குற்றவாளி என்ற அடிப்படையிலே அவர் ஆராயப்பட்ட அறிக்கை அல்ல. நாங்கள் இதிலே அளவுக்கு மிச்சமாக அதிலே நாங்கள் குறிப்பிட முடியாது. ஆனால் அதை அவர் மறுக்கிறார். அதிலே அவர் தான் ஒரு குற்றவாளி என்பதை மறுக்கிறார். அதே போலதான் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்பது நல்லாட்சி அரசாங்கத்திலே இவர் பிரதமராக இருக்கின்ற போது, மைத்திரிபால சிறிசேன அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கின்ற போதுதான் அது இடம்பெற்றது. எனவே இவர் ஆட்சியிலே இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அது அந்த சந்தர்ப்பத்திலே இடம்பெற்ற மாபாதக செயல்களை குறித்துத்தான் அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. ஆனால் அந்த இடத்திலே அவர் வாய வாயை சப்பி போட்டு பேக்கு பேக்கு என்று கதைச்சு போட்டு இலங்கைக்குள்ள வந்து போட்டு இலங்கையில் உள்ள மீடியால வச்சு அவர் நாங்கள் மகா சங்கத்தினருக்கு தான் நாங்கள் மதிக்கிறோம், மகா சங்கத்தினருக்கு தான் காதிலாக இருந்தாலும் மற்றவர்களாக இருந்தாலும் என்றால் இலங்கை குடியரசு, இலங்கையினுடைய நாட்டே கான்ஸ்டிடியூஷன், அதாவது யாப்பு கூறுகிறது, பௌத்த மதம் முன்னுரிமை கொடுக்கப்பட்டாலும் அதற்குரிய அதே போன்ற தரத்திலே அதே நிலைப்பாட்டிலே தான் மற்ற மதங்களும் மதிக்கப்படும் என்ற அடிப்படையிலே கான்ஸ்டிடியூஷன் இருக்குது. அப்ப யாப்புக்கு முரணான விதத்திலே அவர் வந்து அந்த மீடியாவுக்கு முன்னால் இருந்து கருத்து தெரிவிக்கிறார்.
ஆனால் உலக பரப்பிலே முதல் முதலாக ஒரு நிருபரிடம் பேட்டி அளித்து விட்டு, ஒரு டிவிக்கு பேட்டி அளித்து விட்டு வந்து திருப்பி ஊடகவியலாளர்களை கூப்பிட்டு சந்திச்சது சரித்திரத்தில் முதல் முறை.
எனவே அது ஒரு நகைப்புக்குரிய விடயம். அது ஒரு நகைப்புக்குரிய விடயம். ஒரு மீடியாவிலே தன்னால் முழுமையான கருத்தை தெரிவித்து விட்டு அந்த பொதுவாகவே ஒரு மீடியாவிலே 2 மணித்தியாலங்கள் வந்து படம் போடுற மாதிரி போட மாட்டாங்க. அந்த இடத்துல அல் ஜசீரா 50 நிமிடங்களை இவருக்காக செலவழித்திருக்கிறது என்பதே மிகையானது. குறிப்பாக ஒரு யூடியூபாக இருக்கலாம் அல்லது செய்தி நிறுவனமாக இருக்கலாம், மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 30 நிமிடங்கள் தான் மேக்சிமம் கொடுப்பாங்க. ஆனா இவருக்கு 50 நிமிடங்கள் கொடுக்கப்பட்டும் அதிலே அவர் குறிப்பிடுகிறார், 2 மணித்தியாலம் ஒளிப்பதிவு செய்யப்பட்டது முழுமையாக போடும். முழுமையாக போடுறதா இருந்தா இவர் கூப்பிட்டு வச்சு கொழும்புல இருக்கிற தியேட்டர் எல்லாம் புக் பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டு புக் டிக்கெட் போட்டு உள்ளுக்கு போட்டு படம் தான் காட்டும் இந்த 2 மணித்தியாலையும் போடணும்.
இல்லை, அவர் நிருபரிடம் இயலாத பட்சத்தில் ஒரு வார்த்தையை அவர் அறியாமலே கூறுகிறாரா அறிந்து கூறுகிறாரா தெரியவில்லை, நீ பிறக்கும் முதலே நான் அரசியலுக்கு வந்து விட்டேன் என்று. ஆனால் நிருபர் அதற்கு சாதுரியமான பதில் சொல்லியிருந்தால் அதுதான் இதற்கு காரணம், பிரச்சனைக்கான காரணமும் தெரியாது என்று.
இந்த இடத்திலே அவர் பிறப்பதற்கு, இவர் பிறப்பதற்கு அல் ஜசீராவுடைய மெஹதி ஹசன் பிறப்பதற்கு முன்பே அவர் அரசியலுக்கு வந்து விட்டார். அரசியலே அவர் ஞானி என்றிருந்தார். அவ்வாறான ஒரு சின்ன பிள்ளைத்தனமான பதிலே அவர் அளித்திருக்க மாட்டார். இவர் பிறப்பதற்கு முன்னுள்ள இவர் குறித்த குற்றச்சாட்டை தேடி அதை கேள்வியாக எழுப்பக்கூடிய ஒரு துணிச்சல் மிக்க ஒரு ஊடகவியலாளர் மெஹதி ஹசன் என்பதை இவருடைய இந்த கூற்று இன்னும் அவருக்கு அச்சடிப்பது போன்று அவரை தாழ்த்தி காட்டக்கூடிய ஒரு நிலைமைக்கு கொண்டு சென்றார்.
ஆனா நிருபர் மதிகாசன் அவர்கள் தத்ரூபமாக பல நேர்காணலில் நான் கவனித்திருக்கிறேன். அவர் நேர்காணல்களை ஆதாரங்களை கையில் அடுக்கடுக்காக வைத்துக் கொண்டுதான் கேள்வி கணைகளை தொடுக்கிறார். ஆனால் அந்த ஆதாரங்களை கூட அவர் பார்க்க விருப்பப்படவில்லை.
அதிலே இல்ல இல்ல அதிலே அவர்கள் இவருடைய ஆதாரங்கள் தனிப்பட்ட ரீதியில இவர் தேடி எடுத்தது மாத்திரமல்ல, அங்கே வந்திருக்கக்கூடிய பிபிசி உடைய நிருபர் இருக்கிறார், எரிக்சன் இருக்கிறார். அதே போன்று அதிலே ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இது தமிழ் தரப்பினருக்கு, தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆலோசகர்களாக இருந்தவர்கள் இருவர்கள் இருந்தார்கள் என்று அவர் மீண்டும் மீண்டும் தமிழர்களையும் சிங்களவர்களையும் ஏதாவது விதத்தை கோர்த்து விடலாமா என்ற விதத்திலே தான் அவருடைய அந்த பதில்கள் அமைந்திருந்தது. இங்க வந்ததுக்கு பின் அவர் கொடுத்த செவ்வியாக இருக்கலாம், அல்லது அங்கிருந்த சந்தர்ப்பத்திலே கொடுத்ததாக இருக்கலாம். அவர் திரும்பவும் சிங்கள மக்களை தவறான வழியிலே இட்டுச் செல்வதற்கான விதத்திலே தான் அவருடைய நோக்கம் இருந்து கொண்டிருக்கு. அவர்களுக்கு அதை விட்டால் வேறு வழி இல்லை. ஒரு நாட்டை முன்னேற்றுவதற்கான ஒரு கொள்கை கிடையாது, பொருளாதார ரீதியான ஒழுங்கான ஒரு கொள்கை கிடையாது, இந்த நாட்டுக்குரிய ஒரு நல்ல நிலையை கொண்டு வர வேண்டும் என்ற சிந்தனை கிடையாது. இவர்களுக்கு தேவை முழுக்க முழுக்க ஆட்சியை கைப்பற்றுவது, ஆட்சியில் இருந்து கொண்டு எவ்வாறு சொத்து குவிப்பு செய்வது, நான் மக்களுடைய செல்வங்களை எவ்வாறு சுரண்டி தின்பது என்பது மாத்திரம்தான் அவர்களுடைய முழுமையான அந்த குறிப்பிட்ட அவர்களுடைய அந்த வர்க்கத்தை ஆளும் வர்க்கத்தின் சொல்லக்கூடியவர்களுடைய சிந்தனை அப்படித்தான்.
ஆனால் நான் இதில் வித்தியாசமான ஒரு கண்ணோட்டத்தை பார்க்கிறேன். அவர் மதிவாசன் அவர்கள் கேட்ட கேள்வி, அதாவது வந்து அந்த வதை முகாமை பற்றி கேள்வி கேட்டவுடன் அவரின் முகத்தில் ஒரு பதட்ட நிலை தென்பட்டது. அது வந்து இவர் தன்னை மீண்டும் இங்கே தான் கொழும்புக்கு வரும் பொழுது, இலங்கைக்கு வரும் பொழுது இலங்கை அரசாங்கத்தால் தன்னால் விசாரணைக்கு உட்படுத்த போறார்களோ என்ற ஒரு அச்ச உணர்வில் பதட்டம் நிலவியதாக நான் பார்க்கக்கூடியதாக இருந்தது அந்த நேர்காணலில்.
ஓ
நீங்கள் எவ்வாறு அதை பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தியின் பிரதான கட்சியாக செயல்படக்கூடிய மக்கள் விடுதலை முன்னணி இதிலே முழுமையாக பாதிக்கப்பட்டது. அதே போன்று கடந்த கால 30 வருட போராட்டங்களிலே தமிழர்கள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டார். அந்த அடிப்படையிலே அந்த நிகழ்வுக்கு, அந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய நிகழ்வுக்கு தமிழ் டயஸ்போராக்கள் வந்திருக்கிறார்கள் என்று அவர் குற்றச்சாட்டு வைத்தாலும் அவர் வந்திருக்கிறார், வர வேண்டும். ஏனென்றால் பாதிக்கப்பட்டவர் தமிழ் தரப்பினர் 30 ஆண்டு கால இந்த இவர்களுடைய அரசாங்கத்திலே, ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அரசாங்கத்திலே தொடக்க வைக்கப்பட்ட 83ஆம் ஆண்டிலிருந்து தொடக்கி வைக்கப்பட்ட இந்த தமிழர்களுடைய பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு அவர்களுடைய யார் மூலமாக பாதிக்கப்பட்டாரோ அவரை கூப்பிட்டு விசாரிக்கக்கூடிய இடத்திலே தமிழ் தரப்பினர் வந்து அவர்களுடைய ஆதங்கத்தையும் கேள்விகளையும் கேட்பதற்கு அல்லது அது குறித்த விடயங்களை சமர்ப்பிப்பதற்கு வருவது என்பது அது தடுக்க முடியாத ஒன்று, தவிர்க்க முடியாத ஒன்று. எனவே அந்த இடத்திலே இவர்கள் வரக்கூடாது என்ற அடிப்படையிலே தான் அவர் பேசுகிறார். நான் என்ன குற்றத்தை செய்திருந்தாலும் பரவாயில்லை, என்ன தவறை இழைத்திருந்தாலும் பரவாயில்லை, என்னிடம் கேள்வி கேட்பதற்கு தமிழ் தரப்பினர் வரக்கூடாது. அதே மாதிரி ஈஸ்டர் குண்டு தாக்கல் சம்பந்தப்பட்டதுல முஸ்லீம்கள் வரக்கூடாது, பாதிக்கப்பட்டவர்கள் முஸ்லீம். அதே மாதிரி இந்த பட்டலந்த விவகாரத்திலே, பட்டலந்த வதை முகாம் விடயத்திலே தேசிய மக்கள் சக்தியினரோ அல்லது மக்கள் விடுதலை முன்னணியினரோ வரக்கூடாது என்றால் வேற என்னத்துக்கு விசாரணை?
இல்லை, அந்த பட்டலங்க வதை முகாமை பற்றி என்ன கேள்வி கேட்கும் பொழுது இவர்கள் மாற்றம் தென்பட்டது போல. ஆனால் அந்த வதை முகாமில்
அவருடைய பாடி லாங்குவேஜ் முழுமையாக பாடி லாங்குவேஜ் மாறுகின்றது.
மாறியது. ஆனால் அந்த
இன்னும் ஒரு விடயத்தை நான்
அந்த அந்த வதை முகாமில் பாதிக்கப்பட்டது எல்லா இன மக்களும் தான். சிங்கள சகோதரர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், முஸ்லிம் சகோதரர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், தமிழ் இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் மூவருக்கும் இழைக்கப்பட்ட அநீதியை பற்றி தான் அவர் அங்கே நிருபர் கேள்வியை கேட்கும் பொழுது இவர் அது பதட்டம் ஏற்பட்டிருந்தது. ஆனால் அவருக்கான தண்டனை
அதாவது JR Jayewardene உடைய அரசாங்கத்திற்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்து கருத்தியல் ரீதியாக மக்கள் மத்தியிலே செல்வாக்கு செலுத்தக்கூடிய அத்தனை கட்சிகளும், அது தமிழ் கட்சிகளாக இருக்கலாம் அல்லது தமிழ் தரப்பினர்களாக இருக்கலாம், சிங்கள தரப்பினர்களாக இருக்கலாம், முஸ்லீம் தரப்பினராக இருக்கலாம், அத்தனை பேருமே கிட்டத்தட்ட 50,000க்கும் அதிகமானவர் கொண்டொழிக்கப்பட்டார். எனவே இது இன்னொரு விடயத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். நான் ஏற்கனவே வேறொரு மீடியா ஒன்றுக்கும் நான் அதை தெரிவித்தேன். ரணில் விக்ரமசிங்கவுடைய ஒரு பொதுவான செயல் தான், ஒரு நாளும் அவர் ஐ கண்டக்ட், அந்த கண்ணோடு கண் பார்த்து பேசக்கூடிய ஒரு தன்மை அற்றவர். அவ்வாறான கண்ணை பார்த்து கதைக்காதவர்கள் மிக மோசமான சிந்தனையாளர். மிக மோசமான சிந்தனையில் உள்ளவர்கள் ஒரு நாளும் ஒருவருடைய கண்ணை பார்த்து கதைக்க மாட்டார். ஆனால் மஹதி ஹசனுடைய அந்த நேர்காணலிலே அவரால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாத சந்தர்ப்பத்திலே மஹதி ஹசனை பல தடவை அவர் கண்ணோடு கண் பார்ப்பதற்கு அவர் முயற்சிக்கிறார். முயற்சித்து அதை நீங்கள் அதாவது கண்ணால மிரட்டேலுமான விஷயத்தை அவர் அந்த விஷயத்தை பார்க்க வலிக்கிற சந்தர்ப்பத்தில் மஹதி ஹசன் அதுக்கெல்லாம் மிரண்டு போகல. அவர் அவருடைய கேள்வியை தொடர்ந்து அடுக்கிக் கொண்டே போகிறார், அதுக்கான ஆதாரங்களை வைத்துக் கொண்டே போகிறார். அந்த இடத்திலே ரணில் விக்ரமசிங்க என்ற ஒரு டிப்ளோமேட்டிக்கருக்கு பதில் கூற முடியவில்லை. அவர் தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் ஒத்துக்கொள்ளாத நிலையிலே அவர் தன்னுடைய குற்றத்தை ஏற்றுக்கொண்டு வெளியேறி வந்திருக்கிறார்.
சரி, இது இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் இந்த பத்தலங்க வதை முகாமின் பிரச்சனைகளை எமது அரசாங்கம் இப்பொழுது என்ன விதமான நடவடிக்கைகள் ஈடுபட்டிருக்கிறார்கள்?
நிச்சயமாக எங்களுடைய அரசாங்கத்திலே நாங்கள் கடந்த கால அரசாங்கத்தின் மூலம் செய்யப்பட்ட அநீதிகள், அதற்கான நீதி வழங்கல் விடயத்திலே எங்களுடைய அரசாங்கம் முன்னெடுத்து செல்லும். அதே போன்று பட்டலந்த விவகாரங்களாக இருக்கலாம், தமிழர் பிரச்சனையாக இருக்கலாம், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் மூலமாக பாதிக்கப்பட்ட விடயங்களாக இருக்கலாம். கடந்த அரசாங்கம் தாங்கள் தங்களுடைய கையிலே ஆட்சியை வைத்துக் கொண்டு தாந்தோன்றித்தனமாக பொய்யான சாட்சியங்களை வைத்து நீதி வழங்காத அத்தனை விடயங்களும் மீண்டும் அதை உயிர் கொடுக்கப்பட்டு அவை விசாரிக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு குற்றவாளிகள் உயிரோடு இருப்பார்களாக இருந்தால் அவர்களுக்கான தண்டனை நீதி துறையினூடாக நேர்மையான முறையில் தண்டனை வழங்கப்படும். அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
நல்லது. இறுதியாக ஒரு கேள்வி. எமது அரசியல் களத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது அந்த நீதிமன்றத்தில் சுட்டு சம்பவம். அதில் குற்றவாளியான அந்த பெண் குற்றவாளி இன்னும் கைது செய்யப்படவில்லை. ஆனால் அவர்களை நெருங்கி விட்டதாக காவல்துறை தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகியிருந்தன. இது எந்த நிலையில் இப்பொழுது தற்சமயம் இருக்கின்றது?
அவருக்கான காவல்துறையினூடாக அவரை இருக்கும் இடத்தை காட்டித் தருவதற்கு அல்லது அவரை பற்றிய விடயங்கள் தகவல் தருவதற்கான வெகுமதி தொகையும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. வெகுமதி அறிவிப்பாக. அதை விட இன்னொரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். இலங்கை வரலாற்றிலே, நான் நினைக்கிறேன் இலங்கை அரசியல் வரலாற்றிலே முதல் தடவையாக ஒரு பொலிஸ்மா அதிபரை போலீசாரே தேடுகின்ற ஒரு சூழலை ஏற்படுத்தி, அதாவது தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய பாதையை சரியான முறையிலே இட்டுச் செல்கின்றது என்பதற்கு மிகச்சிறந்த ஒரு சான்றாக நான் இந்த விடயத்தை, ஒரு பொலிஸ்மா அதிபராக இருக்கக்கூடிய தேசபந்து தென்னக்கோன் என்பவர் தான் ஒரு குற்றவாளி அல்ல, குற்றமற்றவர் என்ற ஒரு விடயத்தில் இருப்பாராக இருந்தால், இவ்வாறு நீதிமன்ற உத்தரவை மீறி, நீதிமன்றத்தில் ஆஜராகுங்கள் என்ற விடய உத்தரவை மீறி அவர் ஒழித்துக் கொள்ள வேண்டிய அவசியப்பாடு இல்லை. அவர் தன்னிலே விளக்கம் அளிக்க முடியும். அவருடைய பதவி காலத்திலே அவர் செய்த விடயங்கள் குறித்த விளக்கங்களை தெரிவிப்பதற்கு அவருக்கு முழுமையான உரிமை இருக்கின்றது. இவ்வாறான சில சகல சட்டத்திற்கு முன் நீதித்துறை அவருக்கு சுதந்திரத்தை கொடுத்திருந்த போதும் ஒரு பொலிஸ் மா அதிபர் என்பவர் தன்னை விட்டு இத்தனை நாட்களும் நீதிமன்ற உத்தரவையும் மதிக்காத நிலைமையிலே அவர் ஒழித்திருக்கிறார்கள் என்றால், கடந்த அரசாங்கத்தின் போது காவல்துறையினர் எவ்வாறு செயற்பட்டிருக்கிறார்கள் என்பது புலப்படுகிறது. எனவே அவ்வாறான ஒரு பொலிஸ்மா அதிபருக்கு கீழ் இருந்த காவல்துறையினரின் அசம்பந்த போக்கின் காரணமாகவும், அந்த காவல்துறையினரோடு சேர்ந்து செயற்படக்கூடிய ஏனைய மற்ற மற்ற தரப்பினர், காவல் தரப்பினர்களாக இருக்கலாம், விசேட அதிரடிப்படையாக இருக்கலாம், அல்லது சிறைச்சாலை அதிகாரிகளாக இருக்கலாம், அவர்கள் எல்லாம் இணைந்துதான் அந்த நீதிமன்ற வளாகத்திற்குள்ளே ஏற்படுத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவத்திலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்ற விடயத்துக்கு ஒரு சான்றாக அமைகிறது. அதாவது இவ்வாறான ஒரு பொலிஸ்மா அதிபருக்கு கீழே இருந்த ஒட்டுமொத்த காவல்துறையினரும் போலீஸ் திணைக்களமும் எவ்வாறு செயற்பட்டிருக்கும், தான் தன்னை முற்படுத்திக் கொள்ள, தன்னை நீதிமன்றத்திலே கொண்டு வந்து நிறுத்திக் கொள்ள, அல்லது தீர்மானம் தன்னை ஆஜர்படுத்திக் கொள்வதற்கு முயலாத இயலாத ஒரு நிலைமையிலே குற்றத்தை எல்லாம் சுமந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பொலிஸ் மா அதிபர் ஒழித்து திரிகிறார் என்பது இந்த போலீஸ் திணைக்களம் எவ்வாறான ஒரு நிலைப்பாட்டிலே எவ்வாறான நிலையிலே அரசியலுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே சந்தர்ப்பத்தில்
குறிப்பாக ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்பது போல இவரின் இந்த செயல்பாட்டானது ஒட்டுமொத்த போலீஸ் திணைக்களத்துக்கு மீதும் களங்கத்தை ஏற்படுத்தி சென்று விட்டது அல்லவா?
இல்ல, அதாவது போலீஸ் திணைக்களத்தின் பிரதான அதிதி, ஒரு பிரதான ஒரு அதிகாரி, அதற்காக நாங்கள் முற்றுமுழுதாக ஒட்டுமொத்த போலீஸ் திணைக்களத்தில் இருப்பவர்களையும் நாங்கள் குற்றவாளி என்று சொல்ல முடியும். இவரோடு இணைந்து
இல்லை இல்லை, அதைத்தான் கூற வருகிறேன். ஒருவர் செய்த தவறினால் ஒட்டுமொத்த அந்த
முழுமையாக அந்த அந்த திணைக்களத்தை இவருடைய கமாண்ட், இவருடைய
கட்டளை, இவருடைய கட்டளையின் கீழ் தான் அவர்கள் செயல்படுகிறார்.
சொல்லக்கூடிய அந்த திணைக்களம் முழுமையாக செயற்பட வேண்டிய சூழல். உண்மையிலேயே நேர்மையான அதிகாரிகள் இருந்திருந்தாலும் இதே போலீஸ் திணைக்களத்திற்குள்ளே தான் இப்போது இருக்கக்கூடிய ரவி செனவிரத்ன என்று அத்தியட்சியராக இருக்கக்கூடியவரும், அதே நேரம் சாணி அபேசேகர் என்று இருக்கக்கூடியவரும் நேர்மையான அதிகாரிகள். இந்த நேர்மையான அதிகாரிகளும் இந்த திணைக்களத்துக்குள் தான் சேவையாற்றியிருக்கிறார். இதே சந்தர்ப்பத்தில் இதே தேசபந்து தென்னக்கோன் மூலமாகத்தான் அநியாயமான முறையிலே பொய்க் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலே ஒரு போதையின் மூலமாக இவர் வாகனத்தை செலுத்தினார் பொய்க் குற்றச்சாட்டு அடிப்படையிலே சாணி அபேசேகர் அவர்கள் தண்டிக்கப்பட்டு அவர் பதவி இறக்கம் செய்யப்பட்டு சிறைச்சாலை சிறைவாசமானார். அவ்வாறானவர் தெரியும் தான் உண்மையிலேயே அரசியல் தேவைக்காகத்தான் பயன்படுத்தப்படுகிறேன் என்பது தேசபந்து தென்னக்கோன் அரசியலுக்காக செய்தார். உதாரணத்துக்கு சொல்ல போனால் அரகல மக்கள் எழுச்சி போராட்டம், அந்த புரட்சி போராட்டத்தின் போது அமைதியான அழகான முறையிலே அமைதி போராட்டத்தில் ஈடுபட்டு இருந்தவர்கள் மீது காடையர்களை கட்டவிழ்த்து விடுவதற்கு வாசலை திறந்து கொடுத்தவர் தேசபந்து தென்னக்கோன். தேசபந்து தென்னக்கோனோடு அரகல போராட்டத்திலே இருந்த அந்த மக்கள் எழுச்சி போராட்டத்திலே இருந்த போராளிகள் இவர்களை உள்ளுக்கு விடாதீர்கள், அங்கு அடித்து விட்டார்கள், எங்களை அடிக்கிறதுக்கு நீங்கள் அனுமதிக்காதீர்கள், காவல்துறையினரை கொண்டு கட்டுப்படுத்துங்கள் என்று சொல்லி கோரிக்கை வைத்த பின் நீங்கள் செல்லுங்கள், உங்களுக்கு நான் அடிக்க விட மாட்டேன்னு சொல்லி போக விட்டு பின்புறமாக அடிக்க அனுப்பியவர் தேசபந்து தென்னக்கோன். பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. போதைப் பொருள் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விடயங்களாக இருக்கலாம், பல கொலைகள் சம்பந்தப்பட்ட விடயங்களாக இருக்கலாம், எல்லா விடயத்திலும் ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றவாளியாக இருக்கிறார். அரசியல்வாதிகளால் மிக மோசமான விதத்திலே பயன்படுத்தப்பட்ட ஒரு பொலிஸ் மா அதிபராகத்தான் தேசபந்து தென்னக்கோன் பார்க்கப்படுகிறார். அந்த அடிப்படையிலே தான் அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை வைத்து அவருக்கு நீதிமன்ற உத்தரவு அவரை ஆஜர் செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. எனவே தான் தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கொண்டிருக்கிறார். சிலருடைய கருத்தின் அடிப்படையில் அவர் நாட்டை விட்டு வெளியே சென்றார் என்ற அடிப்படையில் கருத்து இருக்கின்றது. சிலருடைய கருத்துக்களின் அடிப்படையில் சில முக்கிய அரசியல்வாதிகளுடைய போலீசாரால் அல்லது காவல்துறையினால் உள்ளே செல்ல முடியாத சில அரசியல்வாதிகளுடைய வீட்டிலே ஒளித்திருக்கிறார் என்ற அடிப்படையிலே சிலருடைய விஷயங்கள் பேசப்படுகின்றது. என்ன இருந்தாலும் இவர் ஒளித்து திரிவதென்பது தன்னுடைய குற்றத்தை தானே ஒத்துக்கொண்டிருக்கிறார் என்பதற்கு மிகப்பெரிய சான்றாக அமையும்.
நல்லது. இதுவரை நேரமும் வித்தியாசமான கண்ணோட்டத்தில் பல தகவல்களை எங்களோடு பகிர்ந்தமைக்காக ரூபம் டிவி நேரம் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றிகள். மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.